ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். சுந்தர காண்டம் தொடர்கிறது. அசோகவனத்தில் சீதை. ஓ, ஆகாயத்தை தொட்டுக்கொண்டிருக்கும் இந்த அசோக மரங்கள் அடர்ந்த வனத்தினுள் நான் இதுவரை தேட நினைக்கவே இல்லையே. திடீரென ஹனுமனின் நெஞ்சுள் நம்பிக்கையின் சுனை பீரிட்டு வெளிவந்தது. வசுக்கள், ருத்திரர்கள், ஆதித்யர்கள், அஸ்வினிகள் முதலான தேவகணங்களே, உம்மை நான் வணங்குகிறேன். இந்த ராட்சச குலத்திற்கு யமனாகும்படி என்னை நீவீர் ஆசீர்வதிப்பீராக என்று வணங்கியபடி எழுந்தான் ஹனுமன். என்னை இங்கு யாரும் அறியாமல் இருக்கட்டும். ராம காரியம் நிறைவேறும் வரையிலும் என் உடலை நான் சுருக்கிக் கொள்கிறேன். ராம பத்தினியை இந்த அசோகவனத்தில் நான் எப்படியும் கண்டறிய எல்லா தேவதைகளும் எனக்கு ஆசி அருளட்டும். நான்கு திக்குகளையும் நன்கு பரிசோதித்துவிட்டு அசோகவனத்திற்குள் போக நிச்சயித்து அதன் மதில் சுவரை தாண்டினான் ஹனுமன். அங்கிருந்த மரச்சோலைகளும் மதுரமான குரல் எழுப்பும் நானாவித பறவைகளும் கூட்டம் கூட்டமாய்த் திரியும் புள்ளிமான்களும் மலர்களும் கனிகளும் கண்டு மட்டில்லா மகிழ்ச்சி பேருவகை கொண்டான் ஹனுமன். ஹனுமன் மரங்களையும் கிளைகளையும் உரசி நடக்க பறவை இனங்கள் உறக்கம் கலைந்து கீதங்களை எழுப்பியபடி பறந்தன. அசோகவனம் எங்கும் ஹனுமன் மகிழ்ச்சி தாண்டவமாடி நடக்க பூங்கொடிகள் அறுந்து சிதறின. தரையெங்கும் பூவும் பிஞ்சும் காயும் கனியும் இலையும் உதிர்ந்து துவம்சப்பட்டு கிடந்தன. அசோகவனத்தில் ஆங்காங்கே அழகழகான வடிவங்களில் அநேக குளங்கள் இருப்பதை பார்த்தான் ஹனுமன். அந்த குளங்களின் படிக்கற்களில் நவரத்தினங்கள் பதிக்கப்பட்டிருந்தன. அந்த குளத்தில் மலர்ந்திருந்த தாமரையில் அழகான நீர் பறவைகள் கூவிக்கொண்டிருந்தன. அந்த குளங்களின் நான்கு திசைகளிலிருந்தும் ஆறுகள் ஓடி வந்து கொண்டிருந்தது. கண்கொள்ளா காட்சியாக இருந்தது அந்த ஆறுகள் ஓடி வந்து கொண்டிருந்த அழகு. இவை ஒரு புறம் இருக்க, நீண்ட அகலமான குளிர்ந்த நீர் தொட்டிகள் அழகான குளங்களாக காட்சி தந்தன. பல்வேறு சுவையுடைய பழ மரங்களின் வேர்களைச் சுற்றிலும் தங்க நிறத்தில் மேடைகள் அமைத்து பந்தல் போடப்பட்டிருந்தது. வினோதமான மூலிகைத்தன்மை கொண்ட பல்வேறு மரங்கள் அங்கிருப்பதைக் கண்டான் ஹனுமன். சிம்சுபா என்னும் மரம் முழுவதும் அநேக மணிகள் கோர்த்து கட்டி தொங்கவிடப்பட்டிருந்தன. காற்று வீசும்போதெல்லாம் அது இனிய நாதத்தை எழுப்பியது. ஹனுமன் அந்த மரத்தின் மேல் ஏறி அமர்ந்து கொண்டான். தாமரை ஓடையும் மணியோசை கேட்கும் மரங்களும் அழகிய பறவைகளின் சரணாலயம் போன்ற சிற்றூர்களும் சூழ்ந்த இந்த ரம்யமான இடத்திற்கு நிச்சயம் ராமபத்தினியால் வராமல் இருக்க முடியாது. சீதா பிராட்டி மட்டும் இலங்கையில் உயிரோடு இருப்பது உண்மையானால் தெளிர்ந்த நீர் ஓடும் இந்த நதிக்கரையில் சந்தியா தேவதையை உபாசிக்க வருவாள் என்று நம்பிக்கையோடு ஹனுமன் சீதையின் வரவை எதிர்பார்த்து நான்கு திக்குகளிலும் கூர்ந்து கவனித்தபடி அந்த சிம்சுபா மரத்தில் அமர்ந்திருந்தான். கனிகளின் பாரம் தாங்காது கவிழ்ந்து கிடந்த மரங்களையும் பருவ காலத்தில் தவறாது பூச்சொரியும் பரவசத்தில் ஈடுபட்டு கிடக்கும் மலர் செடிகளையும் கொடிகளையும் அதிலிருந்து பரவும் நறுமணத்தினையும் அதன் மயக்கத்தால் கலவியில் கூடி கழிக்கும் பறவைகளையும் அசோகவனத்தின் இந்த ரம்மியத்தையும் வயது பெண்களால் அத்தனை சீக்கிரம் துறந்துவிட முடியாது என்றே நினைத்தான் ஹனுமன். சீதை நிச்சயம் அங்கு வருவாள். அப்போது சற்று தூரத்தில் யாகசாலை போல் இருந்த சிறு மாளிகையை மரத்தின் மேலிருந்தவாறே கண்டான் ஹனுமன். அந்த மாளிகையில் பவழப்படிகளும் தங்க மேடைகளும் கண்ணை பறித்தன. அந்த யாகசாலையை போல தோற்றமளித்த மாளிகையில் ஒரு பெண்ணை கண்டான் ஹனுமன். அந்த பெண்ணை சுற்றிலும் பல ராட்சசிகள் அவளை கண்கொட்டாமல் காவல் காத்து கொண்டிருப்பதை பார்த்தான். எத்தனை ரம்மியமான அந்த இடத்தில் பொருந்தாத காட்சி போல அந்த பெண் பல நாள் பட்டினி கிடந்தவள் போல இளைத்து துரும்பாக காட்சியளித்தாள். அழுக்கு படிந்து கிழிந்து போன பொன்னிறச் சேலையை தன் புழுதி படிந்த உடலில் சுற்றி கொண்டிருந்தாள். அந்த பெண் யாதொரு ஆபரணமும் அணிந்திருக்கவில்லை. சோகம் கவிழ்ந்த அவளது கண்களிலிருந்து அருவியாக கண்ணீர் பெருகி வழிந்த வண்ணம் இருப்பது தெரிந்தது. அவளது நீண்ட கரும் கூந்தல் கருநாகத்தைப் போல ஒற்றை பின்னலாய் இடுப்புக்கு கீழே தொங்கிக் கொண்டிருந்தது. தீராத துயரை விழுங்கிக் கொண்டிருக்கும் அடையாளமாக நீண்ட பெருமூச்சு மட்டும் அவளிடம் அடிக்கடி வந்து கொண்டிருந்தது. பதிவிரத அக்னியால் சூழப்பட்டு ராம தியானத்தில் திளைத்திருந்த அந்த பெண்ணின் சொல்லொன்னா துயரத்தை பார்த்ததும் அவளே ராமபத்தினி சீதை என்ற முடிவுக்கு வந்தான் ஹனுமன். ராவணன் கவர்ந்து சென்றபோது என்ன தோற்றத்தில் இருந்தாளோ அதே தோற்றத்தில் அப்படியே இருக்கும் அவள் சீதையாகத்தான் இருக்க வேண்டும் என்று தோன்றியது. அவளது பெருமூச்சை கூர்ந்து கவனிக்கும் போது அவள் ஏதோ கடும் தவத்தில் இருக்கிறாள் என்பது தெரிந்தது. தனியே இருக்கும் பெண் மானை சுற்றி வேட்டை நாய்கள் இருப்பது போலிருந்தது அந்த காட்சி. புகை மூடிய அக்னி போல் அந்த பெண் இருந்தாள். ராவணன் கவர்ந்த போது அணிந்திருந்த ஆபரண அடையாளங்களை ராமன் ஹனுமனுக்கு கூறியிருந்தான். ஆனால் அவள் இப்போது ஆபரணம் எதுவும் இன்றி அமர்ந்திருந்ததால் அடையாளம் காண்பதில் இன்னும் சந்தேகம் தீர்ந்த பாடாய் இல்லை ஹனுமனுக்கு. அப்போதுதான் ஹனுமன் பார்த்தான். ராமன் கூறிய அடையாளம் கொண்ட ஆபரணங்கள் அந்த மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தன. இப்போது உடுத்தியிருக்கும் உடை அழுக்காகி கிழிந்திருந்த போதிலும் ராமனின் மனதில் வாழும் சீதை இவளே என்பது ஹனுமனுக்கு உறுதிப்படுத்தப்பட்டது.
அங்கு ராமன் சீதையின் பிரிவாற்றாமையால் புலம்பிக் கொண்டிருக்கிறார். இங்கு சீதை ராமர் நினைவால் தவத்தில் இருக்கிறார். என்னே இருவருக்கும் இடையிலான நேசம்! உம்மையே திரும்பவும் அடையும்படி தம்பதி பிரதா தர்மத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கும் உத்தமியை பத்தினியாக பெற்ற நீரன்றோ பாக்கியசாலி என ராமனை நினைத்து இரும்பூத அடைந்தான் ஹனுமன். ஆயினும் இப்போது சீத்தை இருக்கும் துயரக்கோலம் கண்டு மிகவும் மனம் நொந்தான் ஹனுமன். ராமபிரானே, இந்த சீதா பிராட்டியாருக்காக அல்லவோ பலவானான வாலி, சுபந்தன், விராதன் போன்றவர்களையெல்லாம் வாதம் செய்தீர். ஆயிரக்கணக்கான ராட்சசர்களை வதம் செய்தீர். வாலியை வதம் செய்து அவனுடைய வானர ராஜ்யத்தையும் அளவு கடந்த ஐஸ்வர்யத்தையும் சுக்ரீவனுக்கு அளித்தீர். யாக பூமியில் கலப்பை நுனியில் கிடைத்த அரும் பெரும் பொக்கிஷம் அல்லவா இந்த சீதை. அனைத்து தர்மமும் அறிந்த ராமனுக்கு மனைவியான எப்பேற்பட்ட சீதைக்கு இந்த கொடுமை அடுக்குமா? அயோத்தியின் அந்தப்புறத்தில் இருந்த சந்தோஷத்தை விடவும் கானகத்தில் கணவருடன் கூடுதல் மகிழ்ச்சியை உணர்ந்த பத்தினிக்கு இலங்கையில் இப்படி ஒரு கொடூரமா? எப்படியும் தன் ராமன் இங்கு வந்து தன்னை மீட்பான் என்று உறுதி பூண்டல்லவா உயிர் தரித்து நிற்கிறாள் இங்கு. ராமனிடம் கொஞ்சி குழாவிய குவளை கண்ணுடைய சீதை இப்படி பிரிந்து சென்று பின்பும் ராமன் உயிரை வைத்து கொண்டிருக்கிறாரே. இத்தனை கொடுமைக்கும் தங்களை ஆளாக்கிய ராவணன் தன்னுடைய பதிவிரதாக்கினியால் இன்னும் சாம்பலாகாமல் இருக்கும் இவளுடைய பொறுமை பூமாதேவிக்கு கூட வருமா? 12 ஆண்டுகள் ராமனுடன் ஏகாந்த இன்பம் அனுபவித்து அனைத்து சந்தோஷங்களையும் பெற்ற சீதை இப்போது இத்தனை துயருக்கு ஆளாகி சோபையற்று காணப்படுகிறாளே. எத்தனை செல்லமாய் ஜனகராஜன் இவளை வளர்த்து வந்தான். மீண்டும் ராமனைச் சேரும் காலம் எப்போது என்று அறிந்தாலாவது அவள் இத்துயரை சகித்திருப்பாள். பால் போன்ற நிலவொளியில் துக்கம் தாழாமல் சோகப் பெருங்கடலில் ஆழ்ந்திருந்த சீதையை கண்ட ஹனுமனின் மனம் குருதிக்காடானது. அழகின் ஸ்வரூபமான சீதையைச் சுற்றிலும் எத்தனை விதமான அலங்கோல ராட்சசிகள்! மேவாய்க்கட்டையில் உதடுள்ளவளும் கோரப்பல் உடையவளும் ஒற்றை கண் படைத்தவளும் ஒரு கை ஒரு காது உள்ளவளும் அளவுக்கு மிஞ்சிய மார்பகங்களை கொண்டவளும் கொடூரமானவளும் கொடூர ஆயுதங்களும் இரும்பு உலக்கை சூலம் போன்ற ஆயுதங்கள் ஏந்தியவளும் சீத்தை அமர்ந்திருந்த அசோக மரத்தை சுற்றி அமர்ந்திருந்தார்கள். ஹனுமனுக்கு சீதையை கண்டுவிட்ட மகிழ்ச்சி மனமெங்கும் பொங்கி வழிந்தது. ஆபரணங்கள் அலங்காரங்கள் ஏதுமற்ற நிலையிலும் ராமன் மீதான நேசத்தின் காரணமாக பிரகாசிப்பவள், பதிவிரதாக்னியை காவலாக உடையவள், பொறுமையையே அணிகலனாக கொண்டவள். இத்தகைய துன்ப நிலையிலும் அமைதியின் ஸ்வரூபமாக வீற்றிருக்கும் ஜானகியை காணும் பாக்கியம் தனக்கு கிட்டியிருப்பதை எண்ணி எண்ணி ஹனுமன் உள்ளம் பூரித்தான்.
சீதையைச் சுற்றிலும் காவல் நின்ற அரக்கிகளுள் திரிசடை என்ற நல்லவளும் இருந்தாள். அவள் விபீஷணனின் புதல்வி. அந்த திரிசடை சீதையின்பால் பேரன்பு பூண்டவளாக இருந்தாள். ராமபத்தினி துயரத்துடன் புலம்பும் நேரத்திலெல்லாம் திரிசடை நல்ல வார்த்தைகளினால் ஆறுதல் கூறி வந்தாள். அப்போது சீதையின் இடது கண்ணும் இடது புருவமும் துடித்தது. தொடர்ந்து அப்படி நிகழ்ந்த போது தன் அருகில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த திரிசடையை எழுப்பினாள். அம்மா, எனது இடது கண்ணும் இடது புருவமும் அடிக்கடி துடிக்கின்றது. இதன் அறிகுறி என்னவென்று அறிவாயா நீ? முன்பு ஒரு தடவை என்னுடைய நாயகர் விஸ்வாமித்திரருடன் மிதிலைக்கு வந்தபோது எனது இடது கண்ணும் புருவமும் துடித்தன. பின்பு நாங்கள் பெற வேண்டிய ராஜ்யத்தை தம்பிக்கு கொடுத்து என் நாயகர் கானகம் புகுந்த நாளில் எனக்கு வலது கண்ணும் வலது புருவமும் துடித்தன. வஞ்சனையால் ராவணன் என்னை கவர்ந்து வந்த காலத்திலும் என்னுடைய வலக்கண்ணும் புருவமும் துடித்தன. சற்று முன்பாக எனக்கு இடக்கண்ணும் புருவமும் துடிக்க கண்டேன். இதிலிருந்து உனக்கு என்ன தோன்றுகிறது? எனக்கு ஏதாவது நன்மை ஏற்பட வாய்ப்பு உண்டா? அதை கேட்ட திரிசடை, அம்மா, இனி நீங்கள் வருந்த வேண்டியதில்லை. உங்களுக்கு நன்மையே ஏற்பட போகிறது. பெண்களுக்கு இடக்கண்ணும் புருவமும் துடித்தால் நன்மையே உண்டாகும் என்று கூறுவார்கள். அதனால் நீங்கள் உங்களது கணவனை சீக்கிரம் சேருவீர்கள் என்றே தோன்றுகிறது என்றாள். திரிசடை, அது சாத்தியமா என்று சீதை ஆவலோடு கேட்டாள். ஆம், அது சாத்தியம் போல்தான் தோன்றுகிறது. ஏனெனில் சற்று முன் உறங்கிய போது நானும் ஒரு கனவு கண்டேன். என்னுடைய பெரிய தந்தையான ராவணன் தமது 10 தலைகளிலும் உடலெங்கும் எண்ணெய் வழிய தேய்த்து கொண்டு சிவந்த ஆடை உடுத்தி கழுதைகளும் கோரமான பேய்களும் பூட்டிய தேரின் மீது அமர்ந்து தென் திசையை நோக்கி செல்ல கண்டேன். என்றும் காணாத தீய குறிகளும் தோன்றியது. சீக்கிரமே அரக்கர் குலம் அழிந்து போகும் போல தெரிகிறது. இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்த்தால் உங்களுடைய நாயகரால் அனுப்பப்பட்டவர் இங்கு யாரேனும் விரைவில் வருவார் போல தெரிகிறது. உண்மையிலேயே அப்படி நடக்கப் போகிறதா? நடக்கட்டும் நடக்கட்டும் என்று பெருமூச்சு விட்டாள் ராமபத்தினி சீதை. நன்றி. தொடரும். ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.